இப்போ ஒரு சேல் டீட் ரெஜிஸ்டர் ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் அந்த ப்ராப்பர்ட்டி வந்துட்டு ஒரு மோசடியான ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினவருக்கு தெரிய வந்ததுனாக்கா அவர் உடனடியாக என்ன பண்ணணும்? எத்தனை நாளுக்குள்ள அந்த சேல் டீட் ஃபேக்குன்னு தெரிஞ்சுட்டு அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்?
ஒரு சொத்தை வாங்கும் போது எப்பவுமே அந்த சொத்தை பத்தி நீங்க நல்லா தரோவா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு, இந்த சொத்து ப்ராப்பரான சொத்து தானா, இவங்களுக்கு விற்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்க எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சொத்தை வாங்கணுங்கிறத நாங்க ரைட் ஃப்ரம் பிகினிங் சொல்லிட்டு தான் இருக்கோம். சோ இன்கேஸ் நீங்க ஃப்ராடுலண்டா உங்களை யாராவது ஏமாத்தி நீங்க சொத்தை உங்களுக்கு வித்துட்டாங்க அப்படின்னாலோ, இல்ல நீங்க வாங்கின சொத்து செல்லாதுன்னு யாராவது வந்து பின்னாடி பிரச்சனை பண்ணாலோ, உங்களுக்கு எப்போ அந்த பிரச்சனை உங்களுக்கு தெரிய வருதோ from the date of knowledge அதுல இருந்து நீங்க கோர்ட்டுக்கு போயிட்டு நீங்க கேன்சலேஷன் ஆஃப் சேல் டீடுக்கோ இல்ல ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ்க்கோ உங்களை ஏமாத்தினவரை வச்சு நீங்க கேஸ் ஃபைல் பண்ண முடியும். சோ கோர்ட் உங்களுக்கு என்ன பரிகாரம் கிடைக்குமோ மிச்சத்தை கோர்ட் பாத்துக்கும். ஃபர்தர் நீங்க கிரிமினல் கம்ப்ளைண்ட்டும் லாட்ஜ் பண்ண முடியும். முதல்ல நீங்க சொத்தை வாங்குறதுக்கு முன்னாடி என்ன ரைட்ஸ் இருக்கு, விற்கிறவங்களுக்கு சரியான உரிமை இருக்கா, அந்த சொத்து ப்ராப்பரான லேண்ட் ஓனரோட சொத்து தானா, இல்ல கவர்மெண்டோட ரைட்ஸ் ஏதாவது இன்வால்வ் ஆயிருக்கா, நீங்க எல்லாத்தையும் விசாரிச்சு அதுக்கப்புறம் தான் நீங்க முதல்ல சொத்து வாங்குறத பத்தி டிசைட் பண்ணணும். முதல்ல நீங்க சொத்து வாங்குறதுக்கு நீங்க ரெவன்யூ ரெக்கார்ட்ஸை பாப்பீங்க. அதாவது பட்டா, சிட்டா. இப்ப சிட்டாலாம் கிடையாது, ஒன்லி பட்டா மட்டும்தான். சோ பட்டா, ஈசி, நீங்க இது ரெண்டையும் வெரிஃபை பண்ணிட்டு டாக்குமெண்டோட ஒத்து போச்சுனாலே நீங்க தாராளமா அந்த இடத்த வாங்கலாம். பிளஸ் நீங்க மினிமம் நைன்டீன் பிப்டில இருந்து இப்ப வரைக்கும் உங்களுக்கு அந்த டைட்டில் ஃப்ளோ ப்ராப்பரா இருக்கான்னு நீங்க பாத்துக்கோங்க. நீங்க அப்படி பார்த்து நீங்க சரியா அனலைஸ் பண்ணி வாங்குனீங்கனாலே உங்களை யாரும் ஏமாத்த முடியாது. இன்கேஸ் அப்படியும் மீறி ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு கோர்ட்டுக்கு போறதை தவிர, ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறத தவிர உங்களுக்கு வேற வழியே இல்லை. நீங்க எப்ப வேணாலும், அதாவது உங்களுக்கு எப்போ உங்களை மோசடி பண்ணிட்டாங்கன்னு தெரிய வருதோ from the date of knowledge மூணு வருஷத்துக்குள்ள நீங்க கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ண முடியும், கேஸ் ஃபைல் பண்ண முடியும்.